En fait, ce que je vais faire, je vais direct. Moi, si tu veux, j'en prends un billet. Non, t'as un billet en Suisse. En plus, si on est à côté de chez lui, c'est encore mieux.
ரெண்டு சீட்டு போடினோம், மாதம் மாதம் சீட்டு போடினோம். ஒன்று வந்து 50 பவுண்ட்ஸ். பாஸ்கி சொன்னது ஆள் வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஆள்னு சொல்லி, அதனால தான் இந்த வீடியோ செய்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. பாரிஸுக்கு வந்து லாச்சப்பல்ல எங்கட சிட்டிக்கு நிற்கிறோம். நிற்கிற இடத்த பாருங்க, தமிழீழம். இந்த லாச்சப்பல்ல இப்படி ஒரு கடையை பார்க்கல சத்தியமாக பெருமையாகவும் இந்த முதலாளியில ஒரு பெரும் மதிப்பும் வருது. எங்கட அடையாளங்களை எங்கட சமூகத்துக்குள்ளே கொண்டு வரதில் இந்த முதலாளியும் ஒரு அங்கமாக இருக்கிறார். இந்த கடையை பாருங்க, மேலுக்கு லலிதா ஜுவல்லரி, ஜயன் லலிதா ஜுவல்லரி பாரிஸ். அவ்வளவு பர்ஃபெக்டாக அழகாக இருக்குது. இந்த சின்னத்துக்காகவே இந்த கடைக்குள்ளே போய் நான் கதைக்க போகிறேன். எப்படி பிஸ்னஸ் இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறேன். வாங்கோ, உள்ளுக்கு போவோம், எப்படி இருக்குண்டு. அப்பா அப்பா அப்பா, வந்தோடனே வாசலுக்கு நம்முடைய ஆள் பிள்ளையார் அப்பா தும்பி கைக காசோடான்னு இருக்கிறீங்க. வெளியில் எங்கட அடையாளத்தை அவ்வளவு பளிச்சன்னு இருக்கு. உள்ளுக்கு வந்தால் தங்க குவியலோ குவிச்சிருக்குது. அவ்வளவு ஆசையாக இருக்குது. என்ன சொல்லுங்க அப்போ உண்மையாக நாங்கள் தமிழாக்கள் இந்தளவு ஒரு பெருமையாக இன்னும் ஒரு நாட்டில் வந்து எங்களோட அடையாளத்தை சட்டலில் போட்டு தமிழ்லையும் எழுதி ஆங்கிலத்திலேயும் எழுதி இருக்கைக்குள்ள பார்க்கும்போது பெருமையாக இருக்குது. ஏன்னு சொல்லுங்க பாப்போம். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எங்களை எல்லாம் தடை செய்கிறதுக்கு, இப்படியான அடையாளங்களை போட விடாமல் தடை செய்கிறதுக்கு. இவ்வளவு அடையாளங்களை தடை செய்கிற மத்தியில் ஒரு தமிழ் முதலாளி இதன் இருக்கிறார். உள்ளுக்கு வந்தோன்னே பாருங்க, விழிப்பே விடுதலையின் முதற்படி. தலைவற்ற சிந்தனையோட தலைவற்ற போட்டோவும் பொட்டமான படம் கிடக்கு. அங்கே அதனால எங்களோட லோகோ இருக்குது. மெயினாகவே வர முதலாளி கடையில் இல்லை. முதலாளி மன்னிச்சு கொள்ளுங்கோ, நீங்கள் இல்லாத நேரம் வந்து உங்களோட கடைக்குள்ள உங்கள் சம்பந்தமாக கதைக்கிறேன்ண்டு. ஏன் நான் கதைக்கிறேன்டா, நான் போன முறை விஎஸ்கோக்கு வீடியோ செய்ய வரையிலே உங்களோட கடையை சேர்த்து வீடியோ செய்ய இருந்த நான் நேரம் காணாத போயிட்டேன். இந்த முறை வந்த இடத்துல முதற்கட்டமாக உங்களோட கடையை தான் எடுத்துக்கிறேன். தமிழ் மக்கள் சார்பாக, தமிழ் இனம் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த அடையாளத்தை இவ்வளவு அடையாளத்தோட இவ்வளோ பெருமையாக இந்த கடையை வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் நேர்மையான ஆளாக தான் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் யார் எவருன்னு தெரியல. என்னைக்கு ஒரு நாள் இந்த ஃபோன் நம்பரை நான் கொடுத்துட்டு போகிறேன், எனக்கு ஃபோன் பண்ணுங்க, ரெண்டு பேரும் கதைக்கணும். இந்த உங்களை நன்றி சொல்லணும். அத்தோட உங்களோட ஒரு லீவ் சொல்கிறது எடுத்து பார்த்தேன். சுருக்கமாக எங்களோட பாரிஸில் வாழ்கிற தமிழ் மக்கள் அல்ல யூரோப்பில் உள்ள வாழ்கிற தமிழ் மக்கள்கிட்ட கேட்குறேன். இவேட்ட வந்து ரெண்டு சீட்டு போடினோம், மாதம் மாதம் சீட்டு போடினோம். ஒன்று வந்து 50 பவுண்ட் சீட்டு, 12 மாதம் கட்டுவீங்கள். 12 மாதம் 50, சாரி, 50 யூரோ, பவுண்ட்ஸோட சரி லண்டன் இதுதான் வருது. 50 யூரோ சீட்டு 12 மாதம் கட்ட போகிறீங்கள், 600 யூரோ வரும். அவர் ஒரு 50 யூரோ ஆட் பண்ணி 650 யூரோ பெறுமதியான நகையை அவர்கிட்ட வாங்கலாம். இன்னும் ஒரு சீட்டு போகுது, அது வந்து 100 யூரோ சீட்டு. அது நீங்கள் மாதம் மாதம் 100 யூரோ கட்டுவீர்கள். 12வது மாதம் முடியல அவர் ஒரு 100 யூரோ உங்களுக்கு ஆட் பண்ணி 1300 யூரோவா வந்து இங்கே தங்கம் தான் வாங்கலாம். ஒரு 1300 யூரோ காசை கேட்கக்கூடாது. என்ன மாதிரியான குறுக்கு குறுக்கு மறுக்கு கேள்வி கேட்குற நீங்கள் அப்படி தான் கேட்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச தங்கத்தை அல்லது உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கலாம். அதாவது கல்யாணம் கல்யாணம் கட்ட போகிறீங்களான்னு சொல்லி வையம் கொண்டாப்பா, பிரான்ஸில் இருந்து கல்யாணம் கட்ட தானே வேணும். உணர்வு, தேசியம், அதாவது <clears throat> நியாயமான ஒரு முதலாளி. எனக்கு ஆளை பர்சனலாக தெரியாது. பட் இங்கே வந்து நான் கதைச்ச இடத்துல, பழகின இடத்துல, மெயினாங்கிற பாஸ்கிட்ட கேட்ட இடத்துல பாஸ்கி சொன்னது ஆள் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஆளுன்னு சொல்லி, அதனால தான் இந்த வீடியோ செய்கிறேன். முதலாளி நிற்கையில் ஒரு நாளைக்கு நான் வந்து விரிவாக கதைப்பேன், இவர் என்னென்ன செய்கிறாருன்னு சொல்லி. நான் கேட்ட அளவில் சொல்கிறாங்க, தோடு குத்துற விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் பிடிச்ச மாதிரி நகை செய்து கொடுப்பார். அத்தோட நான் தெரிஞ்சு கொண்ட அளவில், கேட்டு தெரிஞ்ச அளவில் இவர் வந்து தோடு குத்துற விஷயங்கள், புது புது டிசைன் நகைகள். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நகையை நீங்கள் ஃபைன் பண்ணிட்டீங்க, அதே மாதிரி ஒரு நகை உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஆள்கிட்ட சொல்லி காட்டினீங்கன்னா அதே நகை செய்து தருவார். அத்தோட தாலி செய்கிறது ஆள் கை தேர்ந்த ஆள். அதாவது அந்த உலகத்தரம் தரமான நகை, தரமான பவுனோட ஏதோ குத்துறதாம், அதெல்லாம் குத்தி அப்புறம் நான் நினைக்கிறேன் இந்த கேரட் எத்தனை கேரட்டுன்ற அதை குத்தி அதோட தருவாருன்னு சொல்லி ஒரு நாள் முதலாளி நிற்கல கண்டிப்பாக வருவேன். அண்ட் அவரோட கதைக்கிற மாதிரி ஒரு இது இருக்காது. நான் வந்த இடத்துல பெருமையாக சொல்லணுமன்றதால தான் இந்த கடையை பார்த்து சொல்கிறேன். அவ்வளோ நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டேன். வெளியால் போனாக்கள் நான் கேட்டு போட்டு தான் இந்த கடைக்கு வீடியோ செய்கிறேன். முதலாளி திருப்பியும் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். நீங்கள் நிற்கிற நாள் ஒரு நாளைக்கு வந்து உங்களோட கதைச்சு உங்களோட நீங்கள் எதிர்கொள்கிற இந்த எங்களோட சின்னங்கள் போட்டதால் விமர்சனங்கள், எனவே விமர்சிப்பினம், விமர்சனங்களை பட்டு என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், விமர்சனங்களை தட்டி விட்டு போங்க. இதை மாதிரி இன்னும் கணக்கு ரெண்டு மூணு கடை போட்டு நீங்கள் எங்களோட அடையாளங்களையும் எங்களோட சின்னங்களையும் வெளியில் கொண்டு வரணும். இந்த முதலாளியை மாதிரி, இந்த கடையின் முதலாளியை மாதிரி எங்களோட தமிழாக்கள் நிறைய பேர் முன்னுக்கு வரணும். இப்படி வரைகளை தான் எங்களோட தடையை உடைச்சி முன்னுக்கு வாரத்துக்கு உதவியாக இருக்கு. சம்பந்தமான விவரம், ஃபோன் நம்பர்ஸ், அவற்றை அட்ரஸ் எல்லாமே நான் எடுத்துகிட்டு போகிறேன். கீழக்கு இந்த வீடியோவில் கீழக்கு நான் போட்டு விட்றேன். இந்த நம்பர், ஃபோன் நம்பர், அவற்றை ஆஃபர் எல்லாமே போட்டு விட்றேன். வேறு என்ன கதைச்சு வீடியோ ஒழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili பரிசில் இருந்து ஒரு கதையல்லோ. நன்றி.